അലിഫിന്റെ പൊരുളായ നാ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காலை மாலை ஓத வேண்டிய துவா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவல் ஸமீஉல் அலீம்.
கண்ணாடியில் முகம் பார்க்கும்போது ஓதும் துவா.
அல்லாஹும்ம அஹ்சின் குல்கி கமா அஹ்சன்த ஹல்கி.
காலையில் ஓதும் துவா.
அல்லாஹும்ம அய்யானா பாதமா அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா வ பிக அம்சைனா வ பிக நஹ்யா வ பிக நமூது வ இலைஹில் மஸீர்.
வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது ஓதும் துவா.
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலா இல்லாஹி லா ஹவ்ல குவத்தி இல்லா பில்லாஹி.
துவாவின் ஆரம்பத்திலேயும் முடிவிலேயும் சில சமயம் இடையிலேயும் இணைத்துக் கொள்ள வேண்டிய துவா.
ரப்பு ரப்புனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் ஃபித் துன்யா.
வீட்டிற்கு நுழைவதற்கு முன் சலாம் சொல்லும் முறை.
அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன்.
வாகனம் புறப்படும் போது ஓதும் துவா.
சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
சாப்பிட்ட முடித்த பின் ஓதும் துவா.
அல்ஹம்து அல்ஹம்துலில்லாஹி அமாதனா அத்தாமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன்.
பிறர் வீட்டில் சாப்பிட்டால் ஓதும் துவா.
அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனா வஸ்கின் மன் சகானா. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும்.
கடை வீதிக்கு செல்லும் போது ஓதும் துவா. மழை வேண்டிய துவா.
அல்லாஹும்ம அஸ்கினா கைசன் முகீசன் மதியன் முதிஅ நாஃபிய கைர தாரின் ஹாஜன் கைர ஆஜிலின் லா யுஸீ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.